வணக்கம். நீங்க கேட்டுக்கொண்டிருப்பது ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஆன்மீக ஹிருதயம்.
வணக்கம். நாம இன்னைக்கு சில ஆழமான ஆன்மீக போதனைகளை கூட பார்க்க போறோம். இதுல மையமா இருக்கிற ஒரு கேள்வி ரொம்ப எளிமையானது, ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தது. நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னு ஞாபகம் இருக்கா? இந்த ஒரு கேள்விய வச்சு வாழ்க்கையோட நோக்கம் என்ன, ஆன்மீக பாதையில என்னென்ன சவால்கள் இருக்குன்னு நம்ம அலசலாம்.
சரிதான். இந்த போதனைகளோட நோக்கம் புதுசா எதையும் கத்துக் கொடுக்கறது இல்ல. நமக்குள்ளே இருக்கிற அமைதியை, உண்மையை நமக்கு ஞாபகப்படுத்துறது மட்டும்தான். நாம இதை ராபர்ட் ஆடம்ஸோட அனுபவங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். அவர் 1947ல ரமண ஆசிரமத்துக்கு போயிருந்தாரு.
அப்போ அங்க சூழல் எப்படி இருந்தது அந்த தியான மண்டபத்துல?
ரமணரோட முன்னிலையில ஒரு ஆழ்ந்த அமைதி இருக்கும். அங்க மூன்று விதமான மக்கள் இருந்தாங்களாம். பக்தர்கள், சீடர்கள், அப்புறம் உண்மையை தேடுறவங்க.
இதுல பக்தர்கள், சீடர்கள் இவங்கள பத்தி நமக்கு ஒரு பொதுவான புரிதல் இருக்கு. ஆனா அங்க எப்படி நடந்துக்கிட்டாங்க? குறிப்பா சவால்கள் ஏதாவது இருந்ததா?
பக்தர்கள் பெரும்பாலும் ரொம்ப அமைதியா தங்களுக்குள்ளேயே மூழ்கி இருப்பாங்க. ஆனா சில சமயம் சின்ன சின்ன முரண்பாடுகள் வரத்தான் செய்யும். உதாரணத்துக்கு ஒரு இந்தியர் இருந்தாராம். அவர் எப்ப பார்த்தாலும் மத்தவங்கள பத்தி குறை சொல்லிட்டே இருப்பாரு.
ஓ, அப்படியா?
ஆமாம், நேரா ரமணர்கிட்டயே போய் அவர் சரியில்லை, இவர் இப்படி பண்றாருன்னு புகார் சொல்லுவார். அதுக்கு ரமணர் ரொம்ப அமைதியா ஒரே ஒரு பதில் தான் சொல்லுவார்.
என்ன அது?
நீங்கள் எதற்காக இங்கு வந்தீர்கள் என்பதை நினைவில் கொண்டு மௌனமாக இருங்கள்.
இது கேட்க ரொம்ப எளிமையா இருக்கு, ஆனா நடைமுறையில ரொம்ப ரொம்ப கடினம். நம்ம கவனத்தை மத்தவங்க மேல இருந்து திருப்பி நமக்குள்ள கொண்டு வர்றது.
ஆமாம், இதே மாதிரி இன்னொரு அனுபவமும் இருக்கு. ஸ்காட்லாந்துல இருந்து வந்த ஹென்றி வெல்ஸ் பத்தி.
சொல்லுங்க.
ஹென்றி வெல்ஸ் ரமணரை பத்தின புத்தகங்களை எல்லாம் படிச்சுட்டு ஒரு பெரிய பக்தி பரவசத்தோட ஆசிரமத்துக்கு வந்தார். அந்த தியான மண்டபத்துக்குள்ள நுழைஞ்சதும் நேரா ரமணரோட கால்ல விழுந்து உடம்பெல்லாம் நடுங்க சத்தமா மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். மத்தவங்க அவரை தூக்க முயற்சி பண்ணப்போ ரமணர் சொன்னார், அவரை இருக்க விடுங்கள்.
ஆரம்பத்துல இவ்ளோ தீவிரமா இருந்த அந்த பக்தி அப்புறம் என்னாச்சு?
அதுதான் இங்க நாம கவனிக்க வேண்டிய விஷயம். சில மாசங்கள் போச்சு. ஹென்ரியோட அந்த ஆரம்ப கட்ட தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சது. அவர் மத்தவங்கள பத்தி குறை சொல்ல ஆரம்பிச்சாரு. ஆசிரம நிர்வாகத்தோட விஷயங்கள்ல தலையிட ஆரம்பிச்சாரு.
அடடா.
ஒரு கட்டத்துல robert adams கிட்டயே கேட்டிருக்காரு, உண்மையில ரமணர் ஒரு ஞானி தான் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு. அப்புறம் சில நாள்லயே யார்கிட்டயும் சொல்லாம ஸ்காட்லாண்டுக்கு திரும்பி போயிட்டார்.
அப்போ இந்த எந்த தருண்டு மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான். ஆன்மீக மையம்னு சொல்லப்படுற இடத்துக்குள்ளேயே கூட நம்ம மனசோட பழைய பழக்கங்கள், குறை சொல்றது, சந்தேகம் வர்றது, இதெல்லாம் தொடரும்.
மிகச்சரியா. அதிலிருந்து தப்பிக்கிறதான் உண்மையான சவால்.
நீங்க எதுக்காக வந்தீங்கங்கிற உண்மையான காரணத்தை, அதாவது தன்னை அறிதல், விழிப்படைதல், அதை உணர்ந்துட்டா போதும்.
ஆமா, அப்போ உங்க கவனம் முழுவதும் அதுல மட்டும்தான் இருக்கும். மத்த எதுவுமே முக்கியமில்லாம போயிடும் இல்லையா?
சத்தியமா, மத்ததெல்லாம் தானா மறைஞ்சிடும்.
இந்த வந்த காரியத்தை கவனியுங்கள்ங்கிற அறிவுரை ஆசிரமத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குமே பொருந்தும்னு தோணுது. இத விளக்குற மாதிரி ஒரு கட்டுரை பத்தியும் உங்க குறிப்புல இருக்கு.
ஆமா, அந்த கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். எது நடக்கணுமோ அதை நடந்தே தீரும்.
எது நடக்க கூடாதோ
அது எவ்வளவு முயற்சி சென்றாலும் நடக்காது. இத புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையோட உண்மையான நோக்கம் வெளி விஷயங்களை சரி செய்யறது இல்லைன்னு புரியும்.
அப்போ உண்மையான நோக்கம் என்ன?
உள்முகமா திரும்பி நம்ம உண்மையான ஸ்வரூபத்தை, அதாவது சத் சித் உணர்றது தான்.
ஒரு நிமிஷம், சச்சித்னு சொன்னீங்க. நம்ம நேயர்களுக்காக அதோட அர்த்தத்தை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. சத்துனா இருப்பு அல்லது உண்மை, சித்துனா அறிவு இல்லனா உணர்வு.
அப்போ சச்சித்னா
உணர்வாக இருக்கும் இருப்பு, அதுதான் நம்மளோட உண்மையான இயல்பு. நாம இந்த உடலோ மனமோ இல்ல, நாம அந்த தூய உணர்வு பொருள்.
அது எங்கேயோ தேடி கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, அது இங்கே இப்பவே இருக்கு.
ரமணர் இதை ரொம்ப நகைச்சுவையா விளக்கியிருக்காருன்னு உங்க குறிப்பு சொல்லுது. ஆசிரமத்துக்கு வர்றவங்க எப்படி அவங்க நோக்கத்துல இருந்து தடம் மாறுறாங்கன்னு.
ஆமா, அவரு சொல்லி சிரிப்பாராம். முதல் தடவை வர்றப்போ பரவச நிலையில இருப்பாங்க. ரெண்டாவது தடவை வர்றப்போ ஆசிரம நிர்வாகம் சரியில்லைன்னு கண்டுபிடிப்பாங்க.
<laughs> மெலிதாக சிரிக்கிறார்.
அஞ்சாவது தடவை வர்றப்போ நிர்வாகம் தங்களுக்கு சரியா பதில் சொல்லலேன்னு சண்டைக்கு வருவாங்க. அவங்க கிட்டயும் அவர் சொல்றது ஒண்ணுதான், நீங்கள் எந்த காரியத்திற்காக வந்தீர்களோ அதை கவனியுங்கள்.
இதுல சத்குரு மேல நம்பிக்கை வைக்கிறத பத்தி ஒரு அருமையான உவமை இருக்கு. முதல் வகுப்பு ரயில் பயணி மாதிரி இருக்கணும்னு.
ஆமா, முதல் வகுப்புல பயணம் செய்யற ஒருத்தர் என்ன பண்ணுவார்? காடு கிட்ட தன் இலக்கை சொல்லிட்டு நிம்மதியா தூங்குவார்.
ரயில் சரியான இடத்துல நின்னதும் காடவரை எழுப்பி விட்டுடுவார்.
அதே போல நம்மளோட பாரத்தை ஒரு சத்குரு மேல முழுமையா ஒப்படைச்சிட்டா அவர் நம்மள சரியான இலக்குல கொண்டு சேர்ப்பார். நம்ம வேலை நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையான விசாரணை மட்டும் செய்யறதுதான்.
விசாரம், அதாவது சுய விசாரணை. அப்போ நம்மளோட ஒரே வேலை அது மட்டும்தானா?
ஆமா, வேலை விசாரணை செய்யறது மட்டும்தான். மிச்சத்தை அந்த உள்சக்தி பார்த்துக்கும். இதுல நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஆனந்தம்ங்கிறது பயணத்தோட இறுதியில கிடைக்கிற பரிசு இல்லை.
அது பயணம் முழுக்க நாம உணர வேண்டிய விஷயம்.
மிகச்சரி.
சரி, நாம வந்த நோக்கத்தை கவனிக்கணும், அதுக்கு வழி சுய விசாரம்னு புரியுது. ஆனா வாழ்க்கையோட ஒட்டுமொத்த நோக்கம்தான் என்ன? இத பத்தி இன்னொரு கட்டுரை வாழ்வின் நோக்கம்ங்கிற தலைப்புல பேசுதே, அது என்ன சொல்லுது?
அது சொல்லுது, ஒருத்தரோட ஆன்மீக முயற்சி சரியான திசையில இருந்தா அவர் கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட பரிபூர்ண ஆன்மாவை நெருங்குவார். அமைதியும் மகிழ்ச்சியும் இயல்பாவே அதிகரிக்கும்.
ஆனா இதுக்கு பதிலா?
இதுக்கு பதிலா உடை, உணவு, புகழ் மாதிரியான வெளி விஷயங்கள்ல கவனம் செலுத்தி அகங்காரத்தோட இருந்தா அவங்க சம்சாரத்துல, அதாவது இந்த பிறவிச் சுழற்சியில இன்னும் ஆழமா மூழ்குவாங்க.
அப்போ வாழ்வோட நோக்கம் அதோட மூலத்துக்கு திரும்புறது தான். அந்த மூலம்னா என்ன?
அந்த மூலம் ஒரு மர்மமான, அமைதியான, ஆனந்தமான ஒரு நிலை. அதுதான் நம்ம ஒவ்வொருத்தரோட இதயத்துக்குள்ளேயே இருக்கிற கடவுள்.
அப்போ நாம ஞானத்தை புதுசா அடையறது இல்லையா?
இல்ல, அது எப்பவுமே நம்ம கிட்ட தான் இருக்கு. அதை மறைக்கிற தடைகளை மட்டும்தான் நம்ம நீக்கணும். அந்த தடைகளுக்கு பேர் தான் வாசனைகள்.
மறுபடியும் ஒரு முக்கியமான வார்த்தை, வாசனைகள். சம்ஸ்காரங்கள், வாசனைகள்னு நாம அடிக்கடி கேக்குறோம். இதுக்கு என்ன அர்த்தம்?
நல்ல கேள்வி. வாசனைகள்னா ரொம்ப எளிமையா சொல்லப்போனா நம்ம ஆழ்மனசுல பதிஞ்சு போன பழக்க வழக்கங்கள், பல பிறவிகளா நாம சேகரிச்ச விருப்பு வெறுப்புகள்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு கோபம், பயம், ஆசை. இதெல்லாமே வாசனைகளோட வெளிப்பாடுதான். இந்த வாசனைகள் தான் நம்ம உண்மையான இயல்ப ஒரு மேகம் மாதிரி மறைக்குது. சுய விசாரணை செய்ய செய்ய இந்த வாசனைகள் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிடும்.
இது ரொம்ப முக்கியமான விளக்கம். ஏன்னா நிறைய பேர் ஆன்மீக பாதையில சூனியம், ஒளி, விசித்திரமான ஒளிகள் கேக்குறது, இந்த மாதிரி அனுபவங்களை ஞானம்னு நினைச்சுக்கிறாங்க.
ஆனா அது ஞானம் இல்லை. ஏன்னா அந்த அனுபவங்களை எல்லாம் அனுபவிக்க அங்கே ஒருத்தர் இருக்கணும் இல்லையா?
ஆமாம். சூனியத்தை அனுபவிக்க நான் இருந்தேன், ஒளியை பார்க்க நான் இருந்தேன்.
அந்த அனுபவஸ்தர், அந்த நான் இருக்கிற வரைக்கும் அது ஞானம் இல்லை. அதுவும் மனசோட ஒரு நிலைதான். உண்மையான கேள்வி என்னன்னா, அந்த அனுபவங்களை எல்லாம் அனுபவிக்கிற அந்த நான் யார்?
இதுதான் சுய விசாரணையோட மையப்புள்ளி. நான் யார்? இந்த நான் எங்கிருந்து வந்ததுன்னு கேக்குறது. இது எப்படி ஒரு விரைவான வழியா இருக்க முடியும்?
ஏன்னா நம்ம மனசுதான் இந்த முழு பிரபஞ்சத்தையும் நம்ம உடலையும் எண்ணங்களையும் ஒரு ப்ரொஜெக்டர் மாதிரி திரையில காட்டுது. நான் யாருன்னு நீங்க விசாரிக்க ஆரம்பிக்கும்போது அந்த ப்ரொஜெக்ஷனோட மூலத்தையே நீங்க கேள்வி கேட்குறீங்க. இது அந்த ப்ரொஜெக்ஷனை நிறுத்துது.
அப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஒரே சுதந்திரம்
உள்முகமா திரும்பி எந்த சூழ்நிலைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு எதிர்வினை ஆற்றாம இருக்கிறது தான். இப்படி எதிர்வினை ஆற்றாம இருக்கும்போது கர்மா முடிவுக்கு வருது.
இது முயற்சிக்கும் விதிக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பெரிய கேள்வியே எழுப்புது. எல்லாம் விதிப்படிதான் நடக்குதுன்னா நாம ஏன் முயற்சி செய்யணும்?
இந்த போதனைகளின்படி என்ன நடக்கணுங்கிறது விதி. ஆனா அதுக்கு எப்படி எதிர்வினை ஆற்றணுங்கிறது நம்ம கையில இருக்கு. அதுதான் நம்ம சுதந்திரம்.
ஓ, அப்படியா?
ஒரு சூழ்நிலை முன்பே தீர்மானிக்கப்பட்டதுன்னு உணர்ந்து அதுக்கு கோபமோ துக்கமோ படாம சாட்சியா இருக்கும்போது பழைய கர்மா கரையுது, புது கர்மா உருவாகிறதில்ல. இதுதான் விதியை வெல்றதுக்கான வழி.
நீங்க சொல்ற உள்முகமாக திரும்புதல், இதை இன்னும் கொஞ்சம் நடைமுறையா விளக்க முடியுமா? நான்கிற நூலை பிடிச்சு மூலத்துக்கு போறதுன்னு சொல்றீங்க. அத ஒருத்தர் எப்படி செய்யறது?
அது ஒரு சிந்தனை செயல் இல்ல. உங்களுக்கு ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கலாம். உதாரணமா எனக்கு கோபம் வருது.
சரி.
உடனே நீங்க விசாரிக்கணும், யாருக்கு கோபம் வருது? பதில் எனக்கு. அடுத்த கேள்வி, அந்த நான் யார்?
இந்த நான்கிற உணர்வு உடம்புல எங்கேருந்து எழுதுற மாதிரி தோணுதோ அங்க கவனத்தை வைக்கணும். அந்த நான்கிற எண்ணத்தை மட்டும் விடாப்பிடியா புடிச்சுக்கிட்டு அது அதோட மூலத்துல, இதயத்துல போய் கரைஞ்சிடும்.
அப்படி கரைஞ்ச பிறகு ஞானத்தை அனுபவிக்கிறதும் அந்த நான் தானே?
முதல்ல மனம் அதை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த அனுபவத்தோட உச்சகட்டத்துல அனுபவிக்கிற மனமே முழுசா அழிஞ்சு போயிடும்.
அப்போ
அதுக்கப்புறம் அனுபவிக்கிறவர், அனுபவம்னு ரெண்டு இருக்காது. ஒண்ணு மட்டும்தான் இருக்கும். நீங்க அதுவாவே ஆயிடுவீங்க.
இந்த பாதையில தீவிரமா போகும்போது சிலருக்கு உணர்ச்சிகள் குறையறதுக்கு பதிலா அதிகமாகுதுன்னு சொல்றாங்களே, அது ஏன்?
அது ஒரு நல்ல அறிகுறி. நீங்க தீவிரமா சாதனை செய்ய ஆரம்பிக்கும்போது பல பிறவிகளோட சம்ஸ்காரங்கள், அதாவது ஆழ்மன பதிவுகள் ஒரே நேரத்துல வேகமா வெளியே வரும்.
அதனாலதான் கோவம், பயம் இதெல்லாம் அதிகமா வர்ற மாதிரி தோணுதா?
ஆமா ஆமா, அது ஒரு சாட்சியா கவனிக்கணும். இந்த உணர்ச்சிகள் யாருக்கு வருதுன்னு அப்பவும் விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கும்போது அந்த உணர்ச்சிகள் தானா வழுவிழுந்துடும்.
அப்போ சுய விசாரணை ஏன் மத்த வழிகளை விட வேகமானதுன்னு சொல்லப்படுது?
ஏன்னா யாருக்கு இந்த எண்ணம் வருதுன்னு நீங்க கேட்கும்போது மனம் தனக்குள்ளேயே திரும்பி பார்க்க ஆரம்பிக்குது. அப்படி பார்க்கும்போது அதுக்கு ஆதாரம் இல்லாததால அது பலவீனமாகி சிதறிடுது. இது ரொம்ப நேரடியா வேகமா மனசை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு வழி.
ரொம்ப ஆழமான விளக்கம். சரி, ஞானம் வந்த பிறகு உலகம் ஏன் இப்படி இருக்கு, கடவுள் ஏன் இதை இப்படி படைச்சார், இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வருமா?
அந்த மாதிரி கேள்விகள் வராது. ஏன்னா கேள்வி கேட்கிற மனமே அங்க இருக்காது. மனம் கரைஞ்சு போன பிறகு கேள்விகளும் கரைஞ்சிடும்.
அப்போ இறுதியா இந்த போதனைகள் நம்மள எங்க கொண்டு போய் நிறுத்துது? இதோட சாராம்சம் என்ன?
இதோட சாராம்சம் மௌனம். பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய ஆசான் மௌனம்தான். நான் தியானம் செய்யறதில்லைன்னு robert சொல்லுவாரு. ஏன்னா தியானிக்க ஒரு பொருளும் தியானிக்கிறவரும் தேவை. அது துவைதம். இங்க யாருமே இல்ல. அதனால நீங்க செய்பவர் இல்ல. நீங்க இந்த உடல் மனம் இல்ல.
அப்போ நாம யார்?
நீங்க பரிபூர்ண யதார்த்தம், தூய உணர்வு, சத் சித் ஆனந்தம். நான் நானாக இருக்கிறேன். இதுதான் உங்களோட உண்மையான இயல்பு. இதுக்கு நீங்க விழித்தெழணும். அதுக்கு உங்களை நீங்களே நேசிக்கணும். உங்களை நீங்களே வணங்கணும்.
ஏன்னா கடவுள் நமக்குள்ள நாமாவே வாழ்ந்துட்டு இருக்கார்.
ஆமா.
இந்த எல்லா போதனைகளையும் இணைச்சு பார்க்கும்போது நம்மளோட உண்மையான வேலை வெளி உலகத்துல போராடுறதில்ல, நமக்குள்ள திரும்பி நம்ம உண்மையான இயல்பை உணர்றதுதான் புரியுது. ரொம்ப நன்று இந்த ஆழமான பார்வைக்கு.
அமைதி.
இந்த உரையாடல் மூலமா நம்ம பார்த்த ஒரு விஷயம், நம்ம கிட்ட இருக்கிற ஒரே உண்மையான சுதந்திரம் எந்த சூழ்நிலைக்கும் எதிர்வினையாற்றாம இருப்பதுதான். இது ஒரு சக்தி வாய்ந்த கருத்து. உங்க அன்றாட வாழ்க்கையில ஒரு சூழ்நிலை வரும்போது கோபமோ சந்தோஷமோ படாம அதை சும்மா ஒரு சாட்சியா கவனிச்சா எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு சின்ன இடைவெளி உங்க வாழ்க்கையில எதை மாத்தக்கூடும்? இதுதான் இன்னைக்கு நாம உங்களோட சிந்தனைக்கு விடுற கேள்வி.
இது உங்கள் ஆன்மீக ஹிருதயம். வணக்கம்.